வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூக்கில் சதை வளர்தல். இதை ஆப்ரேஷன் இல்லாமல் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு மூக்கில் சதை வளர்ந்தால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் கூட திரும்ப திரும்ப அந்த இடத்துல சதை வளரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூக்கில் அந்த சதை வளர்ந்த இடம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கை வச்சு ஏதாவது செய்யும்போது அந்த திசுக்கள் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். திரும்ப இதுவாகும், இன்ஃபெக்ஷன் ஆகும், திரும்ப திரும்ப வளரும். இதை வந்து நீங்கள் சித்தா முறையில் எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை விளக்கெண்ணெயில் நல்லா முக்கி எடுத்து தீயில வாட்டி அந்த புகையை நூ முகர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி ரெண்டு மூணு நாளே அந்த சதை இருக்க இடம் இல்லாமல் இருக்க இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இல்லை உங்களுக்கு இது இருக்குது பாருங்கள், சித்திரத்தை சித்திரத்தை காம்பு காம்பு எடுத்து அதை நீங்கள் தீயில வாட்டி மூந்தாலும் அந்த சதை வந்து உங்களுக்கு காணாமல் போயிடும் ரெண்டு மூணு நாளில். இல்லைன்னா நீங்கள் வந்து இது சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, சுக்கை தீயில வாட்டி மோந்து பார்க்கலாம். மோந்து பார்த்தாலும் அந்த சதை வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் இல்லை இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போயிடும். இது தவிர இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டங்கத்திரி கண்டங்கத்திரி பழமாக எடுத்து ஒரு குச்சியில் அதை மாட்டி அதை தீயில வாட்டிட்டு அந்த புகையை நோந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த புகையை நீங்கள் முகர்ந்து பார்க்கும்போது அப்போ அந்த சதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இந்த இதில் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆப்ரேஷன் இல்லாமல் மூக்கில் உள்ள சதையை நீங்கள் ஏன் அந்த இடத்துல இருந்து இல்லாமல் பண்ணிடலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.